முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டங்களில் ஒன்றான ஏழை எளிய பெண்கள் பயனடையும் வகையில் திருமாங்கல்யத்திற்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவி திட்டத்தின் கீழ் வேலூர் மாவட்டத்தில் நாற்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து பேர் பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் நூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
புவியில் பிறந்ததன் பயனை முழுமையாக அடைய ஒருவன் கடும் தவம் புரிந்து வாழ்வதை விட திருமணம் புரிந்து இல்லறம் ஏற்று நல்லறம் புரிந்து சிறப்பான வாழ்க்கை வாழ்வதே வாழ்நாள் பயன் என்று முனிவர்களும் ஞானிகளும் கூறி வந்தனர். இதனால் திருமணத்தின் முக்கியத்துவம் நன்கு புலப்படும். இந்த திருமணத்திற்கு மங்கள நாணில் தங்கம் இல்லையே என்று ஏங்கி தவித்த ஏழை பெண்களின் எண்ண கவலையை தவிர்க்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணத்தில் உதித்த உன்னத திட்டமான தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காக நான் என்ற தவ வாழ்க்கையில் மகத்தான மக்கள் நலப்பணிகளை ஏழை எளியோர் பயனடையும் வகையில் எண்ணற்ற நலத்திட்டங்களை மற்ற மாநிலத்தவரும் வியந்து போற்றும் வகையிலும் பிற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக ஏழை பெண்கள் சமூக பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைய ஏராளமான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இத்திட்டங்களுக்கு எல்லாம் மகுடம் சூட்டியது போன்று திருமண நிதியுதவி திட்டம் விளங்குகின்றது. தமிழக முதலமைச்சரின் சீரிய சிறப்பு திட்டங்களுள் ஒன்றான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டத்தின் கீழ் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவியாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் திருமாங்கல்யம் செய்வதற்கு நான்கு கிராம் தங்க காசுகளும் வழங்கப்படுகின்றன. பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு முடித்த ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவியாக ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான காசோலையும் திருமாங்கல்யம் செய்வதற்கு நான்கு கிராம் தங்கமும் தமிழகம் முழுவதும் வழங்கப்பட்டு வருகின்றன. வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை திருமண நிதி உதவி திட்டத்திற்காக நூற்றி முப்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாயும் திருமாங்கல்யத்திற்கு நான்கு கிராம் தங்கம் வழங்க என நாற்பத்தி ஆறு கோடியே தொன்னூறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாயும் என மொத்தம் நூற்றி எண்பத்தி மூன்று கோடியே இருபத்தி மூன்று லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து இருநூறு ரூபாய் நிதியுதவியின் மூலம் நாற்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து பேர் பயனடைந்துள்ளனர்.
என் பேர் பவித்ரா. நாங்கள் இருக்கிற ஊர் வந்து அக்ரஞ்சேரி. அப்பா வந்து பாய் வேலை தான் செய்கிறாரு. அம்மா வந்து கூலி வேலை செய்கிறாங்க. கல்யாணத்துக்காக அம்மா வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நாலு கிராம் தங்கம் கொடுத்தது எங்கள் கஷ்டத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொடுத்து அம்மாவுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
அம்மாவுடைய திட்டத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கும் நாலு கிராம் தங்கமும் கொடுத்தாங்க. என் என் பேத்திக்கு வந்து அது ரொம்ப எலிஜிபிளாக இருந்தது. சொந்தக்காரங்க கூட அந்த உதவி செய்ய மாட்டாங்க. அம்மா வந்து முன்ன நின்று ஏழைகளுக்கு உதவி செஞ்சது ரொம்ப நன்றிங்க.
என் மகளை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சேங்க.
ஆனால் வந்து என் மகளுக்கு அந்த பணம் ரொம்ப உதவியாக இருந்தது. கல்யாணத்துக்கும் உதவியாக இருந்தது, படிப்பு செலவுக்கும் ரொம்ப உதவியாக இருந்தது. அம்மாவுக்கு நான் என்றைக்கும் நன்றி கடமைப்பட்டிருப்பேன்.
எனக்கு வந்து அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அண்ணன் தம்பிங்களும் இல்லை. இந்த ஆதரவற்றதுக்காக இந்த திருமண உதவி கொடுத்துருக்காங்க. நாலு கிராம் தாலிக்கு தங்கம் நாலு கிராமும் இருபத்தஞ்சாயிரம் பண உதவியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு பெரிய உதவியாக இருந்துச்சு. இதனால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னை மாதிரி ஆதரவற்ற பெண்களுக்கு அம்மா வந்து நல்ல பெண்களுக்காகவே நல்ல ஒரு திட்டத்தை நடத்துகிறாங்க. இதுக்காக வந்து நிறைய பெண்கள் பயனடைகிறாங்க. ரொம்ப அம்மாவுக்கு நன்றி. மீ மீண்டும் அம்மா வந்து ஆட்சியிலே தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சின்ன வயசில் கணவர் வந்து பொண்ணு நல்லா டிகிரி படி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணோம். அம்மா வந்து திட்ட திட்டத்தின் மூலமாக ஐம்பதாயிரம் பணமும் நாலு கிராம் தங்கமும் கொடுத்து உதவி செஞ்சாங்க. அதனால் ரொம்ப நன்றி. எங்களுக்கும் நல்ல உதவியாக இருந்தது. அதனால் மீண்டும் அம்மா திரும்பவும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக டிகிரி முடிச்சுக்குது எங்கள் பொண்ணு. ஐம்பதாயிரமும் நாலு கிராம் தங்கமும் கொடுத்துக்குறாங்கோ. முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். இப்போ ஆம்பூர்லேருந்து வந்திருக்கோம். எனக்கு வந்து என் வீட்டில் அம்மா இல்லை. இப்போ நம்ம அம்மா வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஐம்பதாயிரமும் பணமும் நாலு கிராம் தங்கமும் கொடுக்குறாங்க. இது என்னோடய ஃப்யூச்சருக்கு மட்டும் இல்லாமல் என் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறவங்களுக்காக பயனுள்ளதாக இருக்கும். இதை வழங்கின முதலமைச்சர் அம்மாவுக்கு எங்களோட நன்றி.
சொந்தங்கள் கைவிட்ட போதும் ஏழை பெண்களாகிய எங்களுக்கு தாயாக இருந்து தங்கங்களை வாரி வழங்கி வாழ்வில் ஒளியேற்றி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஆட்சி தொடர வேண்டும் என்று பொதுமக்கள் கருதுகின்றார்கள். Jayaplus செய்திகளுக்காக வேலூர் சிவமூர்த்தியுடன் தங்கராஜ்.